BJP Thanjai தெற்கு மாவட்ட தலைவர் நியமனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் பிஜேபியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏ ஜெய் சதீஷ் அவர்களை
அவர் என்ன சொன்னார்? அவர் நிமிஷம் இருங்க, சொல்ல விடுங்க ப்ளீஸ். அவர் என்ன சொன்னார்னா எல்லா
ஏ மாநில தலைவர் தனியா பேசுங்க. ஏன் மாநில தலைமை அறிவிச்சவங்க விட்டுருங்க. மாநில தலைவர் அமைச்சர் வந்திருக்காரு, ஒரு மரியாதை கொடுங்க. அமைச்சர் வந்திருக்காரு.
பிஜேபியில் தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் அறிவிப்பு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தெற்கு மாவட்ட புதிய தலைவராக ஜெய் சதீஷ் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்சியின் மற்றொரு தரப்பினர் எல் முருகன் முன்னிலையில் கூச்சலிட்டு வாக்குவாதம் செய்தனர். இதனால் கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
ஏ ஜெய் சதீஷ் அவர்களை
அவர் என்ன சொன்னார்? அவர் நிமிஷம் இருங்க, சொல்ல விடுங்க ப்ளீஸ். அவர் என்ன சொன்னார்னா எல்லா
ஏ மாநில தலைவர் தனியா பேசுங்க. ஏன் மாநில தலைமை அறிவிச்சவங்க விட்டுருங்க. மாநில தலைவர் அமைச்சர் வந்திருக்காரு, ஒரு மரியாதை கொடுங்க. அமைச்சர் வந்திருக்காரு. எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
நம்மள இருக்கிற யா ஏன்னா திமுகவில் நம்மளை மாதிரி யாராவது போய் மாநில தலைவர் நிற்க முடியுமா? திமுகவில் இங்கே இருக்கிற ம- மற்றவங்களை தவிர்த்து மாவட்ட தலைவர்களாக போக முடியுமா? ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயக முறையில் நாம் நம்மளுடைய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கின்றோம்.